பவானி அணை விவகாரத்தில் தற்போது பிரச்சினை நீடிப்பதற்கு திமுக செய்த சில ஒப்பந்தங்களே காரணம் என உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார்.
கோவை மாவட்டத்தில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி நிவாரண உதவிகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கோவையில் குடிநீர் பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என்றும் கோடை காலத்தில் பொதுமக்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இந்த பிரச்சனை தீர்வு இருந்தாலும் அம்மாவுடைய அரசு எந்த பிரச்சனையா இருந்தாலும் குடிநீர் மூன்றாவது குடிநீர் திட்டம் அம்மா அறிவிச்சிருக்காங்க. அதுவும் கூட முன்னாள் சிஎம் இங்க வரும்போது அவர் சொன்னார். முன்னாள் கூட மீட்டிங்ல சிஎம் வலியுறுத்தி இருக்கிறோம்.
கேரளா வந்து அரசு வந்து அணை கட்டுவது வந்து அது வந்து காவிரியோட அந்த ட்ரிபிள் அந்த கேஸ் கூட தான் அது வருது. ஆகவே வந்து தடுப்பணை கட்டக்கூடாதுன்னு சொல்லி போட்டு நம்ம வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். தொடர்ந்து முதலமைச்சர் வந்து தொடர்ந்து வந்து பிரதமருக்கு வந்து உடனே தடுத்து ஒரு கடிதம் எழுதி உடனே நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னொரு விஷயம் எப்படின்னா, இதை வந்து 1971 நினைக்கிறேன், அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்போ இருக்கிற திமுக அரசு வந்து இந்த ஒப்பந்தம் வந்து குறிப்பிட்ட அளவு நீங்கள் தண்ணி எடுக்கணும் ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் கூட அம்மாவுடைய அரசு இப்போ வந்து இது வந்து காவிரி நீர் அந்த பிரச்சனை கேஸ் கூட இது வருது, நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கடுமையான நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறோம்.
பவானி அணை விவகாரத்தில் பிரச்சினை நீடிப்பதற்கு கடந்த 1971ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட சில ஒப்பந்தங்களே காரணம் என்றும் வேலுமணி குற்றம் சாட்டினார்.